ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N TET paper one நியமன தேர்வுக்கான மேக்ஸ் கொஷின் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு எல்இடி தொலைக்காட்சியின் விற்பனை விலையானது அதன் அடக்க விலையை போன்று ஏழு பை நாலு மடங்கு எனில் லாப சதவீதம் கேட்டிருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபார்முலா தான். ஓகேங்களா? ஃபார்முலா நீங்கள் ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். சரி, இது எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். அடக்க விலை அடக்க விலை அதில் கொடுக்கல. அடக்க விலையை போன்று ஏழு பை நாலு மடங்கு எது அப்படின்னா விற்பனை விலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும்தான் நம்மளுக்கு இந்த மடங்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. வேறு விற்பனை விலை தனியாக என்னன்னு கொடுக்கல, அடக்க விலைன்னு என்னன்னு கொடுக்கல. இந்த மடங்கு தான் கொடுத்துருக்காங்க. விற்பனை விலையானது அதன் அடக்க விலையை போன்று ஏழு பை நாலு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு அடக்க விலை என்னன்னு தெரியாது, அதை எக்ஸுன்னு நீங்கள் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ விற்பனை விலைனா என்னது? அடக்க விலையை போன்று ஏழு பை நாலு மடங்கு. இப்போ அடக்க விலை என்னது? எக்ஸு, இதனுடைய ஏழு பை நாலு மடங்கு இப்படி எழுதலாம் விற்பனை விலையை. ஓகேங்களா? அடுத்து என்ன கொஸ்டினில் கேட்டிருக்காங்க? லாப சதவீதம் கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு லாபமே என்னன்னு தெரியாது, ஆனால் லாப சதவீதம் கேட்டிருக்காங்க. இப்போ லாபம்னா என்ன? இந்த ஃபார்முலா நீங்கள் படித்தா போதும். விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை, இதுதான் வந்து ஃபார்முலா. விற்பனை விலை என்ன இதோ கொடுத்துருக்கோம், எழுதியிருக்கோம் மேலே பாருங்கள். விற்பனை விலை என்னன்னு கொடுக்கல, ஏழு பை நாலு மடங்கு, ஏழு பை நாலு பை எக்ஸு. அடக்க விலையை போன்று ஏழு பை நாலு மடங்கு, அதாவது ஏழு பை நாலு இன்ட்டு எக்ஸு. இப்போ விற்பனை விலைக்கு பதிலாக இதை நம்ம எழுதுகிறோம். ஓகேங்களா? அடக்க விலை என்னது நம்மளுக்கு தெரியாது, அதை நம்ம எக்ஸுன்னு நம்ம மேலே எடுத்துருக்கோம் பாருங்கள், மேலே எடுத்துருக்கோம் இல்லையா? இதை நீங்கள் அந்த இடத்துல போடணும். ஏழு பை நாலு இன்ட்டு எக்ஸு மைனஸ் எக்ஸ், இது அடக்க விலையை நம்ம எடுத்துக்கிறது. அடுத்து என்ன செய்யணும்? இது கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். நாலை இந்த எக்ஸ் கூட பெருக்கணும், நாலு எக்ஸு. இந்த ஏழு எக்ஸ் அப்படியே இருக்கும், இந்த ஏழு எக்ஸ் கூட பெருக்கணும், ஏழு எக்ஸ் மைனஸ் நாலு எக்ஸ் டிவைடட் பை, இங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ணிவிட்டு கீழே டிவைடில் இருக்கிறது அப்படியே எழுதிக்கணும். ஏழு எக்ஸ் மைனஸ் நாலு எக்ஸ் டிவைடட் பை ஃபோர். இப்போ ஏழு எக்ஸ்லேருந்து நாலு எக்ஸை மைனஸ் பண்ணோம், நடுவில் மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் பண்ணோம்னா மூணு எக்ஸ் பை ஃபோர். இப்போ லாபம் வந்து மூணு எக்ஸ் பை ஃபோர். லாப சதவீதம் அவங்க கேட்டிருக்கிறது லாப சதவீதம். லாபம் கண்டுபிடிச்சாதான் லாப சதவீதம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்க முடியும். லாப சதவீதத்துக்கு ஃபார்முலா இருக்குது, லாபம் பை அடக்க விலை இன்ட்டு ஹண்ட்ரட். லாபம் என்ன கிடச்சிருக்கு நம்மளுக்கு? Three x by four, three x by four. அந்த லாபத்துக்கு நேராக த்ரீ எக்ஸ் பை ஃபோர்னு போடணும். டிவைடட் பை அடக்க விலை நம்ம என்னென்னு எடுத்துக்கிட்டோம்? எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம், இன்ட்டு ஹண்ட்ரட். இதுதான் ஃபார்முலா. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். லாபம்னா என்ன, லாப சதவீதம்னா என்ன ஃபார்முலா. ஓகேங்களா? அடுத்தது இந்த த்ரீ எக்ஸ் பை ஃபோர் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த எக்ஸ் வந்து கீழே டிவைடில் இருக்குது, அதை மல்டிப்ளிகேஷனில் கொண்டு போகக்குள்ளார ஒன் பை எக்ஸாக மாறிடும். ஓகேங்களா? Three x by four into one by x into நூறு. இந்த எக்ஸும் எக்ஸும் கேன்சல் ஆகிடுச்சு.
இந்த நூறை நாலால் வகுத்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சு, மீதி என்ன இருக்குது? மூணு இருபத்தஞ்சு தான் இருக்குது. மூணு இன்ட்டு இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு. இப்போ லாப சதவீதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து சதவீதம். ஓகேங்களா? நம்மளுக்கு தெரியாத மதிப்பை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டு அதுலேருந்து நம்ம சம்மை வந்து சால்வ் பண்ணி போடணும். இப்போ கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம். ஆப்ஷன் சியில் இருக்குது. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.